இதுதான் எங்களுக்கு தொழில். ஓலை வந்துருக்குது பாரு, இதுதான் முத்தின இடம்.
ஓ, இந்த மாதிரி சின்ன சின்ன ஓலை வந்துச்சுன்னா முத்தி போயிடுச்சு.
ம் ஆமாம், ஆ முத்தி போச்சுன்னு அர்த்தம்.
இது வந்து விட்டுட்டுனா ஒரு கிழங்கு ஒரு பணமாக இருக்கும். ஓ, அது மரம் அப்படி வந்துடும்.
ஆமாம், ஒரு கிழங்கு ஒரு மரம். ம் என்ன மாரடைப்பு வராதான் இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால.
ஆ.
அதாவது மலச்சிக்கல் இருக்காது, நார்ச்சத்து உள்ள பொருள், நார்ச்சத்து இருக்குது இல்லை இதில் அப்படி சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்தில் வந்து அவிச்சே சாப்பிட்டாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, வாங்கின்னு போய் அவிச்சு காய வச்சு மிஷினில் அரைச்சி பவுடராக்கி பாலில் கலந்து சாப்பிட்றாங்களாம். பாலில் கலந்து சாப்பிட்றாங்க.
வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும்.
ஆ வருஷம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஒரு டாக்டர் ஒருத்தர் அனந்தபுரத்துலேருந்து, அந்த டாக்டர் வருஷத்தில் ரெண்டாயிரம் கிழங்கு வாங்குறாரு.
ஆ. அப்பா.
வாங்கி அமெரிக்காவுக்கு பவுடர் ஆக்கி கொடுத்து அனுப்புகிறாருங்க. அவங்க பொண்ணு அமெரிக்காவில் டாக்டராக இருக்காங்களாம், அவங்களுக்கு கொடுக்குறாங்க கொண்டு போய்.
ஆ.
அங்கே அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களே யூஸ் பண்ணுறாங்களோ தெரியாது.
ஆ.
ஆனால் ரெண்டாயிரம் கிழங்கு இல்லையா, அப்போ சேல்ஸு தானே பண்ணுவானோ.
ஆமாம்.
அது நம்ம இது வரைக்கும் அது மாதிரி செய்யலை, என்ன செய்யவும் நம்மளுக்கு முடியல.
ஆ.
இதை வந்து பவுட்ரு பண்ணி விற்கிறது இருந்தால் இன்னும் நம்மளுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் அதெல்லாம் நாங்கள் செய்யலை. மக்கள் வாங்கின்னு போய், இல்லாத மக்கள் ஏழை பழை வாங்கின்னு போய் பிழைக்கட்டுன்றதுக்காக நாங்கள் அப்படி அப்படியே எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ.
ம் நிறைய பேர் பிழைக்கிறாங்க இதை வாங்கிட்டு போய் அவிச்சு விற்று பிழைக்கிறாங்க சின்ன சின்ன வியாபாரக்காரெல்லாம்.
சின்ன சின்ன.
இன்னும்
எவ்வளோ கொடுக்குறீங்க ஒரு கிழங்கு? ரெண்டு ஐம்பது.
இரநூத்தி ஐம்பது ரூபா நூறு கிழங்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆ இதை வெட்டணும் இப்போ, அந்த கொட்டையை வெட்டணும்.
கொட்டை எடுத்துருவோம். ஆ. கொட்டை எடுத்து.
ம் போடுங்க, இப்படி போடு இப்படி போடு. இதை வெட்டி கொட்டையை தரிக்கணும்ல.
ஆ.
மூஞ்சி கூட நல்லா இருக்காது. காலையிலேருந்து மண்ணில் வேலை செய்துன்னு வரும்.
ஆ.
இதுதான் நேச்சுரல் எங்களுக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மாவு பொருள்,
அதான் வீட்லேயே வாங்கிட்டு வருவாங்க.
மாவு சத்து உள்ள பொருள் இது.
ஆ.
மாரடைப்பே வராதுன்றாங்களே இப்போதான் டாக்டருங்க.
ஓ.
பனங்கிழங்கு சாப்பிடணும், பிபி சுகர் உள்ளவங்களாம் கூட சாப்பிட்றாங்க,
ஆ.
சாப்பிட்லான்றாங்க. இது நேச்சுரல் பொருள். இது ஒரு மருந்து இல்லை, எதுவுமே கலக்கலை. மருத்துவ மருத்துவ குணம் உள்ள பொருள் இது.
மருத்துவ குணம் இருக்குது.
பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால மாரடைப்பு வராதுன்னு சொல்கிறாங்க. ம்
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தான்.
ஆமாம், இந்த வேலை தான். வரவங்களுக்கு பிடுங்கி தருவோம்.
ஆ.
இதுதான் விற்கிற வேலை தான்.